சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன அம்மா என்னம்மா அரைச்சிட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? மயிலானுக்கு உடம்பு சரியில்லை இல்லைங்க. நேற்று போய் ஊசி போட்டு வந்தோம். சளி சரியாக குறையவே இல்லை. அப்போ தான் சரி இந்த இயற்கை வைத்தியம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பையன் சொன்னான். சரிடா அப்படின்னு. அதுக்கு தான் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். நேற்று கொஞ்சமாக அரைச்சி மயிலானுக்கு, நீலிக்கு, அழகிக்கு மூணு கோழிக்கு மட்டும்தான் அங்கே கொடுத்தோம். மீதிக்கெல்லாம் கொடுக்கல. இன்றைக்கி எல்லாத்துக்கும் அரைச்சி எல்லாத்துக்கும்
ஆக்சுவலாக மயிலானுக்கு கொடுத்து ஒரு அரை மணி நேரம்.
ஆ மயிலானுக்கு கொடுத்தோன்னா ஒரு அரை மணி நேரம் கூட இல்லைங்க, அந்த சளி பூரா சரி வெளியே வந்துடுச்சு. சத்தம் போட கூவ ஆரம்பிச்சிட்டா. எங்களுக்கு அதே ஒரு நிம்மதியாக இருந்தது.
சரி, அதான் ஒரு சேஃப்டிக்கு வந்து இன்றைக்கி எல்லாத்துக்குமே
ஆமாம், இன்றைக்கி எல்லாத்துக்கும் சேஃப்டிக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம், எல்லா கோழிகளுக்கும் கொடுத்துடலான்னு தான் அரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். இது என்னென்ன போடுறேன்னு கேட்குறீங்களா? நாங்கள் அந்த விரல் மஞ்சள், இந்த விராலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, அது ஒரு கட்டி. அப்புறம் வேப்பந்தழை, வேப்பந்தழைன்னு சொன்னோன்னே கெட்டியாக இருக்கிற வேப்பந்தழை வச்சுருக்காங்க. கொழுந்து கொழுந்து மேலால் இருக்க அந்த அந்த கொழுந்து மட்டும் பறிச்சுக்கணும். அப்புறம் இது பப்பாளி இலை, அதுக்கப்புறம் துளசி இலை, இதெல்லாம் நல்லா சேர்த்து நெய்யாக விளக்கெண்ணெய் இந்த வேப்பெண்ணெயில் ஊற்றி அரைச்சிக்கணும். அரைச்சி நல்லா கலக்கி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அந்த கோழியோட வாயை திறந்து ஒவ்வொரு உருண்டையாக போட்டு கொஞ்சம் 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 தண்ணி ஊற்றுனா அது முழுங்கிடுச்சுன்னா சரியாக போயிடும். என்ன சளி இருந்தாலும் சரி, உடம்பு சரி, காய்ச்சல் இருந்தாலும் சரி, எல்லாம் சரியாயிடும். இது என் பையன் தாங்க சொன்னான். ஏசாமி உனக்கு இது எப்படி எல்லாம் தெரிஞ்சுது?
இது ஹில் ஸ்டேஷன் நான் போவேன்ல.
ஆமாம், நீ தான் நான் அடிக்கடி காட்டுக்குள்ளே மா மலையில் போவியா? ஆ ஆ
ஸோ அந்த ஹில் ஸ்டேஷனில் இது வந்து பாரம்பரியமாக அவங்க வந்து யூஸ் பண்ணுறது. இது குழந்தைகளுக்கே கொடுப்பாங்களாமா.
ஓ ஆ இது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நம்ம என்ன கத்தாழை தான் கொடுப்போம்.
ஆ
இதில் இந்த பப்பாளி இலை கொடுத்துருக்கோம், இது சேர்த்துது அவ்வளோதான்.
ஆமாம், இது குழந்தைகளுக்கே அவங்க கொடுப்பாங்களாமா. இது வந்து எந்த உயிரினத்துக்கும் கொடுக்கலாம்.
ம் ஓ, இது இயற்கை தானே.
ஆமாம், இதை கொடுத்தா உடம்புல இருக்க எல்லா நோயுமே சரியாயிருன்னு அங்கே கற்றுக்கிட்டு வந்தது தான்.
ஓ, அதுதான்.
இதுக்கு முன்னாடி நாங்கள் கோழி வளர்க்கும் போது யூஸ் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம், நான் நான் தான் அரைச்சி கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ இந்த கருப்பிக்கு ஆ கருப்பி இருந்ததில்ல.
ஸோ இப்போ ஆ ஆ அது ஒரு நாலு வரத்திட்டு இருந்தோம்.
ஆ நாலு இருந்தது.
அப்போவே கொடுத்து அப்போவே ரெடி ஆயிடுச்சு எல்லாமே.
ஆமாம்
சரி, இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துடலாமா? அரைக்க ஆரம்பிச்சறியா?
ஆமாம்.
இதை அரைச்சிட்டு எப்படி கொடுக்குறோங்கிறதைங்க காட்டிடலாமா?
ஆ அரைக்க ஆரம்பிச்சு எப்படி ம் ஆ காட்டிடலாம் காட்டிடலாம்.
இப்படி தான் அரைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அத்தனை இலையும் சேர்த்து அரைக்கணும், டைம் ஆகும்.
ஏம்மா அரைச்சாச்சா?
ஆ அரைச்சிட்டேன் சாமி.
இங்கே காட்டு. ஓகே. ஸோ லைட்டாக வேப்பெண்ணெய் ஊற்றி ரவுண்டு பிடிக்கணுமா, உருண்டை பிடிக்கணுமா?
ஆமாம். ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதை போட்டு உருண்டை பிடிச்சா முடிஞ்சுது.
ம்
ஏம்மா
இதோ பாரு சாமி, உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு சாமி.
பிடிச்சாச்சா?
ஆ பிடிச்சாச்சு.
இந்தா இருங்க பார்க்கலாம். வாவ், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எல்லாம் பிடிச்சிட்டாங்க.
குட்டி குட்டியாக இருக்குது சின்ன கோழிக்கு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறது பெரிய கோழிக்கு.
சேவலுக்கு எதுக்கலாமா?
ஆ உருண்டை பிடிச்சாச்சு.
ம்,
நான் அது கொடுக்குறது தானே சாமி பெரிய வேலை.
ஆமாம், வச்சு சரி முடிஞ்ச வரைக்கும் வீடியோவில் எடுக்க கா ட்ரை பண்ணலாம் அவங்க காட்டுறதுக்கு.
ஆ ம்
ஆ காலை குத்துது நகம். அம்மா
அதுக்கு துணி போட்டேன்,
இரு இரு இரு
அதுக்கு கட்டிக்கணும்.
இப்போ இப்போ ஆரம்பிச்சு. ஆ மயிலா எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீ மருந்து கொடுத்துடலாமா? ஈஸியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். ஆ அப்போ இரு, மருந்து நேற்று நேற்று கொடுத்த மருந்து தான்.
நேற்று கொடுத்ததா சாமி.
கை அந்த கை ஒரு கை பிடிச்சி பண்ணுமா?
கொஞ்சம் தப்பு, அது போயிடுச்சு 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 போயிடுச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு ஆ சாப்பிட்டு ஆ அப்படிதான் அப்படிதான்.
ஆ சாப் அப்படிதான். ஆ கொஞ்சம் கஷ்டம் தாங்க, ரொம்ப ஈஸியெல்லாம் இல்லைங்க. ஆ
ஆ நல்லா போச்சு.
Okay good. சாப்பிட்றேன், முழுங்குடா.
முழுங்க முழுங்க முழுங்க. ம்
ம், இன்னும் ஒன்றே ஒன்று தான்.
ஆ
ஓகே குட் பை. தண்ணி. ம் முழுங்க.
முழுங்க. ஆ அப்படிதான்.
ம் ம் ம்
ம் நல்ல பையன் நல்ல பையன்.
இரு, இன்னும் கொஞ்சம்.
கொஞ்சம் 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 இருசாமி இருசாமி.
மருந்து முடிஞ்சுது, மருந்து முடிஞ்சுது, மருந்து முடிஞ்சுது.
மருந்து இருடா. மருந்து முடிஞ்சு தண்ணி தான் தண்ணி தான் தண்ணி தாண்டோ.
தண்ணி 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 தண்ணி. ம்
சிரிக்காதடா.
தெரியுதுங்களா? ரொம்ப ஈஸியெல்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை.
கால் பிடிச்சிக்கோ.
பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா பொடுசுக்கு வேறங்க, இதெல்லாம் நகமெல்லாம் செம்ம ஷார்ப்பு.
ஆமாம்.
கால்லாம் என்னை அப்படி போட்டு குத்திட்டு இருக்குது.
ம் ம் பிடிக்காது கொடு.
ம் ம்
ம் ம் ஆ கொடு கொடு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ம் போதுமா?
ஓகே, இப்படி தான் கொடுக்கணும். இன்னும் வந்து நிறைய இருக்குது வேலை. நீ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணுன்னா ரொம்ப டைம் ஆயிரும்.
ஆமாங்க
ஒவ்வொரு கோழி பிடிக்கணும், அது வந்து ஆட்டோமேட்டிக் கையிலையும் சிக்காது. விடுமா விடுமா பரவாயில்ல. ஸோ நீங்களும் கோழி வளர்த்துறீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இயற்கை மருத்துவம் தான், ட்ரை பண்ணுங்கள்,
ஆமாங்க, நல்லா ரிசல்ட் நல்லா சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
சீக்கிரம் ரெடி ஆயிரும். சரி, நம்ம இன்னும் வேலை இருக்குங்க, இன்னும் இன்னும் மிச்சம் அத்தனை கோழி இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் எடுத்து கொடுக்கணுங்க.
அவங்களுக்கு நல்லது. ம் பாய் சொல்லிடு. பாய்.